எல்லாரும் ஒரு ஒரு கை மட்டும் சாப்பாடு ஒரு ஒரு வீட்லையும் அல்லது வணிக மையங்கள்லையும் அதுக்கு நீங்கள் ஒரு சாப்பாடோ பிஸ்கட்டோ வைங்க, தண்ணி வைங்க. முதல்ல அப்படி இருந்தாலே அந்த பசியினால் ஏற்படுற அந்த ஒரு அயற்சி, உடல் சோர்வு, பயம், அதனால வர்ற ஒரு அக்ரஷன் எல்லாமே அதுக்கு குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் இல்லாமலே போயிடும். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து அதை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாம், அதை எளிதில் பிடித்து கருத்தடை பண்ணிடலாம், அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைச்சிடலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே நல்ல இதுக்கு வந்துடும். அந்த நாய்க்கடி அப்படிங்கிற பிரச்சனைக்கு வந்து ஒரு பேச்சே இருக்காது. நாய்க்கடிங்கிற பிரச்சனையே. திருநாய்கள் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு வீதியில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கே உடன்பாடு கிடையாது. வேணா சில வீதிகள் இருக்கிறாங்க, நாங்க பாத்துக்கிறோம், நல்லபடியா பார்த்து அதுக்கு உணவளித்து நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ற அந்த மாதிரி வீதிகள்ல அந்த நாய்கள் இருக்கலாம், கருத்தடை பண்ணப்பட்டு இருக்கலாம். மற்ற நாய்கள் ஒரு பாதுகாப்பான ஷெல்டர்ல, அது நான் கூட அது வெறுமனே ஷெல்டர்னு சொல்ல மாட்டேன், ஒரு சாங்சுவரி, இயற்கையான ஒரு சூழல்ல அதுக்கு ஒரு சாங்சுவரி அமை சரணாலயம் அமைத்து கொடுத்து வெளிநாடுகள்ல இருக்கிற மாதிரி அதை அதனோட உயிருக்கு மதிப்பு கொடுத்து நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஒரு நேசத்தோடையும் ஒரு பாசத்தோடையும் மரியாதையோடையும் அந்த நம்ம நாய்களை வளர்த்தாங்க. மனிதனின் உற்ற நண்பன், அவ்வளவு அன்பு விசுவாசத்துக்கு பேர் போனவன், நன்றிக்கு பேர் போனவன்லாம் பேர் எடுத்த நம்மளுடைய நாய்களுக்கு அந்த பழைய அந்தஸ்து திரும்ப வரணும். அதுதான் எங்க எல்லாருடைய ஏக்கமும் எங்களுடைய பிரார்த்தனையும் அதுதான்.